ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 3 வயசுலேருந்து 4 வயசு 5 வயசு இருக்கிற வரைக்குமே இதை போடலாம். ஒரு பாவாடை மாதிரி ஸ்கர்ட்டு, அதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வந்து இந்த மாடலில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாடலில் ஒரு ப்ளவுஸு. இதனோட கட்டிங் வீடியோவும் அந்த ஸ்கர்ட்னோட கட்டிங் வீடியோவும் ஒன்றாவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நல்லா அழகாக இதே மாதிரி ப்ளவுஸ் வர்ற மாதிரியான கட்டிங் இது. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் அடுத்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஓகே, இப்போது இது ஒயிட் கலரில், இது ஒரு ஸ்கூலுக்கு டான்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் அவங்க தேவையான அளவு நிறையவே எடுத்திருக்காங்க. இப்போ நான் வந்து இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மடிச்சிருக்கேன். நம்ம இப்படியே சுருக்கு வச்சுக்கலாம் அப்படின்றதுனால இந்த பூவும் இப்படி தான் இருக்குது. ஜாயின் பண்ணுறதை விட இப்படி நாலாக மடித்து போட்டு மடித்து போடுறேன். இந்த இடத்துல கொஞ்சம் கிராஸ் இருக்குது, அதனால் இதை அப்படி விட்டுருக்கேன். இப்படி மடித்து போட்டிருக்கேன், சரிங்களா? மடித்து போட்டு இதனோட உயரம் பார்த்திங்கன்னா, இந்த ஸ்கர்ட்னால் அந்த பொண்ணுக்கு கால் வலியவே வரும். அவங்க கொஞ்சம் வளர வளர ஸ்கர்ட் மாதிரி ஆயிடட்டும், இப்போதைக்கு கால் வலியே இருக்கட்டும்ன்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம 20 சென்டிமீட்டர் இருக்குது. உங்களுக்கு ஸ்கர்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்கர்ட் அளவுக்கு அளவு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு ஃபுல்லாகவே வரும் அந்த குழந்தைக்கு. இப்போது 20 சென்டிமீட்டர் அப்படின் போது நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இந்த மீதி இருக்கிற பகுதி வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணி பட்டையாக மடக்கி அடிக்க குடிச்சோ சொல்லியிருக்காங்க, அதனால் இதோட மார்க் பண்ணுறேன். இதிலிருந்து 20 சென்டிமீட்டர் 19 வச்சுக்குவோம். நம்ம இடுப்பு பெல்ட் தனியாக ஒரு 1.5 சென்டிமீட்டர் வரும் இல்லைங்களா, அதனால் 19. இடுப்பில் இங்கே பெல்ட் கொடுப்போம் தனியாக நம்ம, அதுக்காக அதில் ஒரு இன்ச்சை குறைச்சிருக்கேன். வச்சுட்டு வெட்டி எடுத்துக்கலாம் ஸ்கர்ட்டுக்கு. இந்த ஸ்கர்ட்டுக்கு லைனிங் கிளாத்தும் இருக்குது, அது உங்களுக்கு கட் பண்ண தேவையில்லை. எப்போவுமே ஸ்கர்ட்னோட அளவை விட ஒரு சென்டிமீட்டர் கம்மியாக வச்சு மடக்கி அடிச்சிங்கன்னா லைனிங் கிளாத்தினோட அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் இதுக்கு அடுத்த வீடியோவாக போடுவேன், பாருங்கள். எல்லாருமே பிகினர்ஸும் கூட ஈஸியாக கற்றுக்கலாம் நீங்கள். இப்போ ஸ்கர்ட்டுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது அதுக்கான லைனிங் அதையும் எடுத்துருவோம். அதுக்கான லைனிங் வந்துட்டு அது 19 இன்ச் இருந்துச்சு இல்லைங்களா, இதுக்கு வந்துட்டு நம்ம 18 வைப்போம். லைனிங்க்கு 18 வச்சு நம்ம ஒரு இன்ச்சு மடக்கும்போது 17 அந்த மாதிரி தான் வரும். அதனால் லைனிங்க்கு 17 18.
லைனிங் வந்து எப்போவுமே ஸ்கர்ட்னோட அளவை விட கொஞ்சம் குறைச்சி வெட்டிக்கோங்க உயரத்தில். அகலத்தில் எப்படி வெட்டணும் அப்படின்னு சொன்னால் அதில் பாதி அளவு இருந்தால் போதும். இல்லை நல்லாவே உள்ளே இருக்கிற லைனிங்கும் பெருசாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு முக்கால் அளவு எடுங்க. இது வந்து நான் 2 பிட்டு இருக்குது, உங்களுக்கு நல்லா பெருசாகவே வரும் இந்த லைனிங்கு. அவங்களே எடுத்து கொடுத்ததுனால ஜாஸ்தியாகவே எடுத்திருக்காங்க, நம்ம அதை யூஸ் பண்ணிவிடுவோம். இப்போது அடுத்து ப்ளவுஸுக்கு மடக்கி போடுவோம். மீதி இருக்கிற துணி இவ்வளோ இருக்குது. இதில் ப்ளவுஸ்னோட உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டாப்னோட இடுப்பு வரைக்கும் வர்ற மாதிரியான இது ஸ்கர்ட்னோட இடுப்பு வரைக்கும் வர்ற மாதிரியான டாப் இது. இதனோட உயரம் பார்த்தீங்கன்னா 11, 11 இல்லை 10.5. 10.5க்கு நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வேணும், கீழே ஃபோல்ட் பண்ணுறதுக்கு 1 இன்ச் வேணும். அப்போது 10.5யோட 1.5 சேர்த்தும் போது 12 வரும் உங்களுக்கு. அதனால் நம்ம இப்போ 12 இன்ச்சில் மார்க் பண்ணிடலாம். 12 இன்ச்சில் மார்க் பண்ணி வச்சிடுறோம். இது உயரம் 12 இன்ச்சு, சரிங்களா? அடுத்தது சுற்றளவு வந்து 23 இன்ச்சு தான் அவங்களோட சுற்றளவு. 23 அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா 5.75 வருது. நம்ம ஒரு 6ன்னே கணக்கு வச்சுக்குவோம். 6 அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா 1.5 சென்டிமீட்டர், இவ்வளோ பெருசு தேவைப்படாது. 6 + 2. இது வளர்கிற குழந்தை அப்படின்றதுனால நம்ம 2 இன்ச் விட்டுடுவோம் சுற்றளவுக்கு. இது தனியாக கட் பண்ணி எடுத்துட்றேன் நான் இப்போ. எடுத்துட்டு அடுத்தது ஒரு தட்டு, மேல் தட்டு கீழ் தட்டு அந்த மாதிரி கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கீழே வச்சு மடக்கி வைக்கிறேன். அடுத்தது மேலே வச்சு மடக்கிக்கலாம். இதுக்கு லைனிங் கிளாத்தையும் நான் போட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி அப்படின்றத. சாதாரணமான ஒரு ரவுண்ட் கழுத்து தான், ஆனால் ஸ்டிச்சிங்கில் தான் இதில் கட்டிங் கரெக்டாக பக்காவாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக நல்லா பக்காவாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். இதுக்கான லைனிங் நம்ம எடுத்துப்போம். இதையும் நாம் நாலாக மடித்து போட்டு இதுக்கான லைனிங் வந்து இதே அளவு இருக்கணும், நம்ம எடுத்துக்கலாம். லைனிங்கையும் தேவையான அளவு மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன், எக்ஸ்ட்ரா இருக்கிறது வேண்டாம். இப்போ இந்த லைனிங்கையும் 2 தட்டாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பின்னாடி தட்டு தனியாக முன்னாடி தட்டு தனியாக நம்ம மார்க் பண்ண முடியும். அதனால் இதையும் நான் 2ஆக கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பேக் தட்டு இருக்குது இல்லைங்களா, அடுத்தது இதில் இந்த பேக் தட்டில் இதனோட லைனிங்கை இப்படி வச்சிடலாம். இதனோட அளவுகள் எல்லாம் நான் வர வர சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே அளவுகள் கரெக்டாக நான் அளவு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அவங்கவுங்க பேபிக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து 3 வயசுலேருந்து 4 வயசு, ஒல்லியான குழந்தைங்களா இருந்தால் 5 வயசுமே கூட போடலாம். இந்த பாப்பா வந்து லைட்டாக பப்ளியான பேபி தான். இது மேல் தட்டுக்கான லைனிங், சரிங்களா? இது எல்லாத்தையும் வச்சாச்சு. அடுத்தது இவங்களுக்கு உயரம் சுற்றளவு எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு நாம். இதில் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது எழுதி வச்சுருக்கேன், பார்த்துக்கிறேன். முன்னாடி கழுத்து வந்துட்டு 3.75, 3.75, 3.75 அப்படின் போது இந்த இடத்துல வருது. பேக் தட்டு வந்து அதை விட ஒரு அரை இன்ச் மேலே வச்சு 3.5, 3 வச்சுக்கலாம் பேக் கழுத்துக்கு. கழுத்தினுடைய அகலம் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு. அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் வந்து 2.25 போதும் உங்களுக்கு. இதில் நம்ம இந்த ரவுண்டாக நெக் பேட்டர்ன், ரவுண்ட் கழுத்து தான், வேறு கழுத்தெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு டான்ஸுக்காக, அதனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ நான் அதை பண்ணுறேன். இல்லை இதுக்கு we pattern கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரவுண்டு தான் இப்போதைக்கு கொடுக்குறேன். இதனுடைய சுற்றளவு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா 24 இந்த இடத்துல வருது. கீழே வந்துட்டு ஒரு 22 அவங்களுக்கு 5.5 இன்ச்சு, 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணி, இது எக்ஸ்ட்ராவாக நான் துணி ஜாஸ்தியாகவே இருக்கட்டும்ன்றதுக்காக இவ்வளோ விட்டுருக்கேன். இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 சென்டிமீட்டர் வருது. 10 சென்டிமீட்டர் வர்றதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3.75 அளவுக்கு வச்சு மார்க் பண்ணி பார்ப்போம். அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கலாம். இப்போது இப்படியே அளந்துட்டு வரேன். நான் 10 சென்டிமீட்டர் சொல்லியிருந்தேன், பாருங்கள் பக்காவாக 10 சென்டிமீட்டர் இருக்குது. 3.75 வச்சுருக்கிறேன். இந்த உயரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 3.75 வச்சு நான் அளந்தேன். இந்த ஆம்கோலோட உயரம் வந்து 3.75, சுற்றளவு 10 கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடு வந்து இதுக்கு நம்ம ஜிப்பு தான் வைக்க போகிறோம். ஜிப்பில் கொக்கி தான் வைக்க போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் பக்காவாக எல்லாத்தையுமே காமிக்கிறேன். மறக்காமல் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவையும் பாருங்கள். இதையும் ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் மேல் தட்டில் மட்டும் ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பின்னாடி கொஞ்சம் மேலே பேக் தட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ இடுப்பு சுற்றளவுக்கிட்ட இருந்து நம்ம மேலே வரைக்கும் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். ஃபுல்லாக இந்த எம்ப்ராய்டிங் இருக்கிறதுனால கட்டிங்க்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இப்போது இந்த ஆம்கோல் சுற்றளவையும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோதான். இதுக்கு ஸ்லீவெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்லீவ் வந்து நான் ஒரு மாதிரி ஃப்ரில் மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுதான் வைக்க போகிறோம். அது ஸ்டிச்சிங்ஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லித்தரேன் எப்படி அப்படின்றத, எந்த மாதிரி தைக்கணும் எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்றத ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ இது ஃப்ரண்ட்டு தட்டு, இது பேக் தட்டு. நம்ம பேக்கை ஓப்பன் பண்ணிப்போம். அப்போ தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. பேக் தட்டு எப்போவுமே பேக் ஓப்பன் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே ஓப்பன் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக கன்ஃபியூஸ் ஆகாமல் வரும். இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.